Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்க ஒரு 3 ஏக்கர் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம் தாங்க. இந்த நிலம் எங்கே இருக்குது, இதுக்குள்ளே என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள முதல் முறையாக வர பையர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளுக்கு போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது தான் நான் சொன்ன அந்த 3 ஏக்கர் விவசாய நிலம். இந்த விவசாய நிலம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் இடையக்கோட்டைக்கு நியர்பையாக தார் ரோட்லேருந்து அப்படியே ஒரு 20 அடி மண் பாதையில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ரோட்லேருந்து ரெண்டாவது தோட்டம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. முன்னாடி இருக்கிறது வந்து அவங்க அண்ணனோட பாகம், பின்னாடி இருக்கிறது அவங்க தம்பியோட பாகம். இப்போ தம்பியோட பாகத்தை தான் விற்கிறாங்க. இந்த இடத்தோட ஒரு குறிப்பிட்ட அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஊரடி தோட்டம் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் நம்ம இடத்துக்கு மேப்புறம் பார்த்திங்கன்னா முட்டைக்கோழி பண்ணையுமே நம்மளுக்கு இப்போ அமைச்சிருக்காங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஃபுல்லாகவே முட்டைக்கோழி பண்ணை இப்போ கட்டியிருக்காங்க. ஒரு 10 ஏக்கர் பக்கம் வாங்கி போட்டு முட்டைக்கோழி பண்ணை கட்டியிருக்காங்க. இது போக பக்கத்தில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிக்கிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும். பக்கத்தில் போக தென்னந்தோப்பு, வெங்காயம், காய்கறி விவசாயம், இந்த மாதிரி கொத்தமல்லி, நிலக்கடலை, இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறாங்க. இந்த இடம் வந்து நம்மளுக்கு வந்து இடம் பாக்ஸ் ஷேப்பில் அமைஞ்சிருக்குங்க. பட் வந்து இதில் வந்து போரோ கிணறோ எதுவுமே கிடையாது, எம்டி லேண்டு தான். இதோட அத்துமால் பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப மரத்து இருக்குது பார்த்தீங்களா? இந்த வேப்ப மரத்தில் பின்னாடி போய் அந்த ஃபென்சிங் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஃபென்சிங்கை ஒட்டி அப்படியே வரும். இதோட அத்துமலை காட்டுறேன் பாருங்கள். இது வந்து 20 அடி மண் பாதை, 2 பேர்த்துக்கு புது பாதை. இந்த பாதை பின்னாடி இருக்கிற காட்டுக்காரங்களுக்கும் இந்த பாதை வந்து புது பாதை நம்மளுக்கு போகுது. இதுதான் அந்த நிலம். சுத்த செம்மண் பூமிங்க. கொஞ்சம் சரளை கலந்த வேண்டியதாக இருக்குது. க்ளீன் பண்ணி நம்ம போர் போட்டு விவசாயம் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஊருக்கும் இதுக்கும் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஆனால் பக்கத்தில் பூராமே விவசாயம் பண்ணுறாங்க. அங்கங்கே வீடு கட்டியுமே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தென்னந்தோப்பு போட்டில் ஃபுல்லாக வீடு கட்டி விவசாயம் பார்க்குறாங்க. நீங்கள் வந்து பாருங்கள், இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏரியா பொறுத்தவரைக்கும் வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 60% வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 60% வந்து வாட்டர் சோர்ஸ் நம்மளுக்கு இருக்குது ஓரளவுக்கு. அந்த வாட்டர் சோர்ஸ் தான் நிலக்கடலை, மல்லி, கொத்தமல்லி தழை, அப்புறம் காய்கறி விவசாயம், தக்காளி, தென்னங்கன்று இந்த மாதிரிலாம் போட்டு விவசாயம் பண்ணுறாங்க. இந்த இடம் நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் ஷேப்லேயும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த வேலி இருக்குது பார்த்தீங்களா, உயிர் வேலி. இந்த உயிர் வேலி தான் அதோட அத்துமால். இங்கே போய் அது பின்னாடி ஃபென்சிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபென்சிங்கோட முடிஞ்சிடும். ஃபென்சிங்கோட வந்து இந்த வேப்ப மரத்தோடு வந்து இப்படி வந்துடும். இது வந்து வடக்கு பக்கம், மேற்கு இது தெற்கு கிழக்கு இப்படி வந்து நம்மளுக்கு இந்த இடத்துக்கு வந்து இவங்க கேட்கக்கூடிய விலையும் பார்த்தா ஏக்கருக்கு வந்து 13 லட்ச ரூபா வந்து விலைக்கு வந்து கோட் பண்ணுறாங்க. இந்த 13 லட்ச ரூபா வந்து விலை வந்து நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு ஒரு மலையடி வாரம் ப்ளஸ் ஒரு ஊரடி தோட்டமாக நம்மளுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் நேரில் வாங்க, நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக வந்து ஓனரை வர சொல்லி டாக்குமெண்ட்டை கையில் வாங்கி நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு செட்டிங் பண்ணி ரேட்டை வந்து 13 லட்ச ரூபா சொல்கிறாங்களா, அது கீழே வந்து குறைச்சி நம்ம வந்து பேசி ஒரு டோக்கன் அட்வான்ஸ் போட்டுக்கலாம். 5000 ரூபா டு 10,000 ரூபா நம்மளோட டோக்கன் அட்வான்ஸ் அவ்வளோதான் வாங்கி கொடுப்போம். வாங்கி அட்வொகேட்டை நம்ம வந்து லீகல் ஒப்பீனியன் பார்ப்போம். லீகல் ஒப்பீனியன் ஓகே ஆச்சு, கரெக்டாக இருந்துச்சுன்னா அடுத்து நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஒருவேளை லீகல் ஒப்பீனியனில் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தாலுமே நீங்கள் கொடுத்த 5000 ரூபாயோ 10,000 ரூபாயோ ரிட்டர்ன் வந்து அந்த அமௌண்ட் உங்கள் கைக்கு வந்துடும். அதுக்கு ஃபுல் கேரண்டி நான். நீங்கள் வாங்க, இடம் பாருங்கள், நேரடியாக ஓனர்கிட்ட பேசுங்க. இடம் பார்த்தா யாருக்குமே பிடிக்கும். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள்.